தேனி மாவட்டம் சில்வார்பட்டி பகுதியில் உள்ள ஐநூறு ஏக்கர் விவசாய நிலம் சில்வார்பட்டி கண்மாய் மூலம் நேரடியாக பாசனம் பெறுகிறது. இங்கு சாகுபடி செய்த நெல் ஐந்து நாட்களில் அறுவடை செய்யப்பட உள்ளது. இதற்காக கடைசி பதினைந்து நாட்களாக விவசாயிகள் தண்ணீர் பாய்ச்சாமல் வயலை காயவிட்டிருந்தனர். இதற்கிடையே வேட்டுவன் கண்மாயில் மீன் வளர்ப்பவர்கள் அடைத்து வைத்திருந்த நீரை வாய்க்காலில் திறந்துவிட்டதால் அறுவடைக்கு தயாராக இருந்த நூறு ஏக்கர் நெல் வயலில் தண்ணீர் புகுந்துவிட்டது. நெற்கதிர்கள் சாய்ந்து சேதமடைந்து வருகிறது. பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் விவசாயிகள் முறையிட்டனர். ஆனால் அவர்கள் மீன் வளர்ப்பவர்களுக்கு சாதகமாக செயல்படுவதாக விவசாயிகள் புலம்பினர்.
இப்போ என்ன வேட்டுவாங்குளத்தில் வந்து தண்ணி போய்கிட்டே இருக்குது. இது வந்து நெல் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இருபது நாளாக நான் வந்து நாங்கள் வந்து தண்ணி வந்து நிலத்தை வந்து காய வச்சுருந்தோம். இப்போ ரெண்டு நாளாக வந்து தண்ணி வந்து வாய்க்கால போய்கிட்டு இருக்கனால அந்த தண்ணி பூரா நிலத்துல ஊற்றடிச்சு இப்போ நெல் பூரா தண்ணி நனைஞ்சிருச்சு ரெண்டு நாளாக. இப்போ வந்து என்னென்னா நெல் அறுவடைக்கு வந்து ரொம்ப தேக்கமாக இருக்குது. இப்போ தண்ணி பூரா நனைஞ்சனால நெல் வந்து இன்னும் ஒரு இரு நாளில் வந்து நெல் வந்து முளைக்க ஆரம்பிக்கிறதுக்கு. இதனால் வந்து தண்ணியை வந்து நிப்பாட்டுறதுக்கு பிடபிள்யூலேருந்து இது பண்ணணும். இந்த மாதிரி குளம் வேட்டுவாங்குளம் வந்து நிரம்பிருச்சு, இருந்தாலும் வந்து தண்ணி போய்கிட்டே இருக்குது. இந்த ஒரு வாரமாக அடைச்சி வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு நாளாக வந்து திரும்பி தண்ணி வாய்க்காலில் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கனால இந்த நிலம் பூரா தண்ணி புகுந்து நெல் பூராமே கிட்டத்தட்ட இந்த இந்த பள்ளத்து பாசனம் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட பூராமே வந்து இப்போ நெல்லில் நெல் தண்ணியில் வந்து நெல் நனைஞ்சு ஈரம் நனைஞ்சிக்கிட்டு இருக்குது. இதனால் உடனே நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.